தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். நீங்க மொபைலை நோண்டிட்டு இருக்கும்போது, இல்லை எதையாவது ஒன்றை செஞ்சுட்டு இருக்கும்போது, உங்களை பார்த்து யாராவது ஒருத்தர் கேட்கும்போது, உங்க அம்மா கேட்கும்போது, உங்க அப்பா கேட்கும்போது, நொறுங்குண்ட இருதயம்னு சொல்றது என்ன தெரியுமா? சரி மம்மி, இதை வச்சிடறேன் மம்மி, சரி டாடி, இதை வச்சிடறேன் டாடி, கண்டிப்பாக நான் ட்ரை பண்றேன், நான் முயற்சி எடுத்து தான் இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் பைபிள் வாசிக்கணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நான் ஜெபம் பண்ணுவேன், நிச்சயமாக நான் பைபிள் வாசிப்பேன், என்னை நம்புங்க, எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நான் ரொம்ப ஆசைப்பட்டு நான் ரொம்ப விருப்பப்பட்டு இதை செய்கிறேன்னு நினைக்காதீங்க, சூழ்நிலை அப்படிதான், ரொம்ப சீக்கிரத்தில் விட்டுருவேன். இப்படி உங்க மனசு உடஞ்சு அந்த நீங்க பண்றது மிஸ்டேக்கு, ஆனா நீங்க துணிகரமா இல்லாதபடி உங்களை நீங்க தாழ்த்தும் போது, நீங்க கவனிங்க, உங்க அம்மாட்டையோ உங்க அப்பாட்டையோ இதே மாதிரி ஒரு வார்த்தையை நீங்க பேசிட்டீங்கன்னா உங்க அம்மாவுடைய மனசு இறங்குமா? உங்க அப்பாவுடைய மனசு இறங்குமா? உங்க அம்மா அப்பாவுடைய மனசே இறங்குமே. ஆனால் ஆண்டவருடைய மனது ஏன் இறங்கக்கூடாது? நான் ஏன் தப்பு பண்ணல? என்ன தப்பு பண்ணேன்? யார் செய்யாததை நான் செஞ்சுட்டேன், என்ன இப்ப பெரிய விஷயம்? அப்போ உங்களை மாதிரி நான் சன்னியாசியா இருக்கிறதுக்கு விரும்புறேன் நினைக்கிறீங்களா? நீங்க 1000 காரணங்களை சொல்லி உங்களை நிராபரதியாய், இல்லைன்னா உங்களை வந்து எதையுமே செய்யாதவராய், இதை யாருமே செய்யலையான்னு சொல்ற அந்த துணிகரமான இருதயத்தை வேதம் சொல்கிறது ஆண்டவர் புறக்கணிக்கிறார். ஆனா ஆண்டவர் யாரை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால், நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் புறக்கணியே. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஹல்லேலூயா சொல்லலாம். அம்னோன் தன்னுடைய சகோதரியாகிய தாமாருக்கு செய்தது பெரிய துரோகம். அந்த தாமார் சொல்றாங்க, எப்பா நீ தயவு செய்து பொறுமையாரு, என்னை விட்டுரு, நீ இந்த தப்பை பண்ணாத, இது துணிகரமான தவறு, ரெண்டு பேருக்குமே சமாதானம் இருக்காது, அப்பாவுடைய பேர் கெட்டு போயிடும், உன் பேர் கெட்டு போயிடும், நீ நல்ல ஒரு பையன், உனக்கு நிறைய இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோ, அப்பாட்ட பெர்மிஷன் கேட்டுருவோம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எத்தனையோ சொன்னதற்கு பிற்பாடும் தன்னுடைய துணிகரத்தை பயன்படுத்தி கூட இருக்கிற வேலைக்காரங்களை எல்லாரையும் வெளியே போக சொல்லி தன்னுடைய அறைக்குள்ள அழைச்சு தன்னுடைய அப்பாவுடைய மனசை மாத்தி பிளான் பண்ணி திட்டம் போட்டு சமைச்சு கொடுக்க சொல்லி தன்னுடைய ரூமுக்குள்ள கொண்டு வர சொல்லி கதவை அடைச்சு வலுக்கட்டாயமா அந்த பிள்ளைய பிடிச்சி சயனித்து தப்பா நடந்து அந்த பிள்ளையினுடைய கற்பை அழிச்சு, இதுக்கு பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய மிஸ்டேக்கை நம்ம பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு மனசுக்குள்ள கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி ஒரு ஈரமே இல்லாம, நீ என்னை விட்டு போயிரு, ரூமை விட்டு வெளியே போயிரு, நீ உள்ள நிக்காத அப்படின்னு துரத்தி நீ வெளியே போயிருன்னு சத்தம் போடுறது மட்டும் இல்லை, அவ போகலன்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, யாருப்பா வெளியே நிற்கிறது, வாங்கப்பா, அவளை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க, இவ எதுக்கு உள்ள நிக்கிறா அப்படின்னு துணிகரமாய் அவளுடைய கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி அந்த புள்ள தன்னுடைய தலையில மண்ணை வாரி போட்டுட்டு அப்படியே அழுதுட்டே போறா. ஆனா அதை குறிச்ச ஒரு பெர்சன்டேஜ் கவலை கூட அவனுக்கு இல்லை. ஒரு பெண்ணை நம்ம கெடுத்துட்டோம், நம்முடைய சொந்த தங்கச்சியை நாசம் பண்ணிட்டோம், நம்ம இப்படி பண்ணியிருக்கவே கூடாது, நம்ம செஞ்சது தவறு அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாம, யார் தான் செய்யாட்டா, எல்லாருமே செஞ்சிருக்காங்க, இப்ப என்ன பண்ணி போச்சு, குழந்தைய ஆகி போச்சு, அப்படி இப்படின்னு அவனே தன்னை நியாயப்படுத்தி அதற்காக ஒரு மன்னிப்பு கேட்கல, அதற்காக ஒரு மனம் வருந்தல, துணிகரமா போனதுனால வேதம் சொல்கிறது ரொம்ப நாள் அவன் வாழல. அவனுடைய கூட பிறந்த சகோதரனே எழும்பி அவனை கொல்லுகிற அளவுக்கு இளம் வயசுல, வாழ வேண்டிய வயசுல ஒரு நாயை அடிச்சு கொல்றது மாதிரி எல்லாருக்கும் முன்னாடியும் சாகடிக்கப்பட்டான் அம்னோன். காரணம் என்ன தெரியுமா? தப்பு பண்ணிட்டான், மிஸ்டேக் பண்ணிட்டான், ஆனா மனசுல ஒரு துளி வருத்தமே இல்லை. இன்னைக்கு யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல. பிரதர், மிஸ்டேக் கூட பண்ணியாச்சு, மகளே மிஸ்டேக் கூட பண்ணியாச்சு, ஆனா உன் மனசுக்குள்ள இருக்கு பாரு துணிகரம், உன் மனசுக்குள்ள இருக்கு பாரு அந்த ஆணவம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆணவம், அந்த ஹெட் வெயிட் என்ன அப்படின்ற ஒரு அசால்ட்டு அப்படியே பா. இது வந்து உங்களுடைய மன வருத்தத்தினால கூட நீங்க அப்படி மாறி இருக்கலாம். ஆனா நான் இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், கண்டிப்பா ஒரு நாள் நீ நியாய தீர்ப்புல நிப்ப. அன்னைக்கு உனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது. யாருக்கு வேணாலும் என் ஆண்டவர் இறங்குவாரு. ஆனா இந்த தெனாவட்டு பண்றாங்க பாருங்க, திமிருத்தனமா இருக்கிறாங்க பாருங்க, மிரட்டுறாங்க பாருங்க, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க பாருங்க, அற்பமா நினைக்கிறாங்க பாருங்க, அவ்வளோ பெரிய மிஸ்டேக்கையும் பண்ணிட்ட பா அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்கள நியாயம் தீர்க்காம என் ஆண்டவர் கண்டிப்பா விடவே மாட்டாரு. உன்னை தூக்கி எடுக்க முடியாது, உனக்கு மன்னிப்பும் கிடையாது. கண்டிப்பாக சிக்ஷை ஒரு நாள் நிச்சயம் வரும். யாருக்காக இந்த பிரசங்கம்னு தெரியாது, ரொம்ப கேர்ஃபுல். நீங்க தாவீது நினைச்சிட்டான், அவ்வளவுதான், அழகா அவனை முடிச்சிட்டோம், அவ்வளோ அழகா க்ளோஸ் பண்ணிட்டோம். லெட்டரை எழுதி அவன் கையில கொடுத்து விட்டு கொண்டு போய் யோவாபுக்கு முன்னாடி இந்த லெட்டரை காமின்னு சொன்னோன்னே யோவாப் படிச்சு பார்த்தோன்னே ஒன்று தெரியுது, அந்த லெட்டர்ல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, யுத்தம் மும்முரமா நடந்துட்டு இருக்கும்போது உரியாவை முன்னாடி நிறுத்திரு அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. உடனே யோவாப் கண்டுபிடிச்சிட்டான். ஏன்னா யோவாபுக்கு தெரியும், ராஜா ஒரு மனுஷனை, அது இவ்வளவு பெரிய நல்ல ஊழியக்காரனை கொல்றதற்காக கொடுத்து விட்டுருக்கிறாருன்னா சம்திங் ஏதோ ஒண்ணுன்னு நினைச்சிட்டு அவன் ராஜா சொல்றது மட்டும் தானே கீழ்ப்படியணும் அப்படியே சொல்லி சரி முன்னாடி நின்று உரியாவை முன்னாடி அனுப்பி விட்டான். ஃபர்ஸ்ட் வே யுத்தம் நடக்கும்போது அவங்களுடைய முதல் ஆயுதம் ஃபர்ஸ்ட் லைன்ல நிக்கிறவங்களுக்கு தான் நடக்கும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் லைன்ல நிக்கிறவங்களால ரொம்ப வெற்றியான ஆட்களை நிப்பாட்ட வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் வந்து இவங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லை, இல்லைன்னா இவங்களுக்கு இவங்க இறந்தா கூட அப்படிப்பட்டவங்க வந்து நிற்பாங்க. ஆனா இவனை நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டின உடனே யுத்தம் ஒரு பெரிய கலக்கம் வருது. ராஜா இப்படி லெட்டரை பார்த்தோன்னா யோவாப் வந்து கொஞ்சம் விட்டு பிடிக்கிறான் யுத்தத்தை, அப்படி அப்படின்னு அசால்ட்டா இவரே இவரை கொல்ல சொல்லிட்டாருன்னு சொல்லி விட்டு பிடிக்கிறான். அப்போ யுத்தத்துல இன்னும் கொஞ்சம் பேர் சாகுறாங்க. அங்கிருந்து ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி யுத்தம் நடந்துச்சுல என்ன பண்ணீங்கன்ற அந்த ஃபோன் கால் வரும்போது யோவாப் எடுத்த உடனே என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நடந்த யுத்தம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நிறைய பேரை கொன்னுட்டாங்கன்னு சொல்றதை விட எப்படி நீ இந்த மாதிரி விட்ட, ஆட்களை கொல்றதுக்கு எப்படி விட்டேன்னு அந்த பக்கத்துல இருந்து ராஜா திட்டுவார்னு சொல்லி அடுத்த நிமிஷம் என்ன சொல்றான் தெரியுமா, உம்முடைய வேலைக்காரனாகிய உரியாவும் செத்துட்டான். உடனே அந்த பக்கத்துல இருந்து அவனுடைய துணிகரத்தை பாருங்க. தாவீது எவ்வளவு நல்லவனா இருந்தானோ ஒரே ஒரு பொண்ணுக்காக தன்னுடைய மனசுல ஆசைப்பட்டதுனால அவனுடைய கேரக்டர் முழுவதும் மாறி இவ்வளவு துரோகியா மாறி உரியா செத்துட்டான்ற செய்தியை கேட்ட உடனே, சரிப்பா பரவாயில்ல, யுத்தம்னா 4 பேர் சாகதான் செய்வாங்க, நீங்க தொடர்ந்து யுத்தத்தை நடத்துங்கன்னு சொல்லி துணிகரமான இருதயம் கொண்டுட்டான். ஆண்டவர் பார்த்துட்டே இருந்தாரு. ஆண்டவர் தாவீதை நேசித்த அளவுக்கு வேற யாரையும் நேசிக்கல. கர்த்தர் தாவீது தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற தாசன் அப்படின்னு சொன்னாரு. தாவீதிற்காக சவுல் ராஜாவையே கர்த்தர் தூக்கி தூக்கி போட்டாரு. தாவீதிற்காக என்னென்னமோ கர்த்தர் செய்தாரு. 40 வருஷம் அவனுக்கு வந்த ஈட்டி, அவனுக்கு வந்த பிரச்சனை அத்தனையும் தடுத்து நிறுத்தினாரு. அவனை கொல்லணும்னு ஒரு நாட்டு ராஜாவே நினைச்சா கூட அவனுடைய முடி கூட கீழே விடாதபடி கர்த்தர் அழகா பாதுகாத்தாரு. மனசுல தைரியத்தை கொடுத்தாரு. சிங்கத்தினுடைய கெபியில படுத்து கிடக்கும் போது கூட நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தாரு. ஏன்னா தாவீதின் மேல ஆண்டவர் வச்ச அன்பு அவ்வளவு பெருசு. ஆனா இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு பிற்பாடு, இந்த ஒரு விஷயத்துக்கு பிற்பாடு ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்றாரு, சத்துரு தூசிக்கிறதுக்கு நீ காரணமா இருந்தபடினால் நீ எத்தனை நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாலும், எத்தனை நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாலும் உனக்கு பிறந்த பிள்ளை செத்துரும்பா. ஏன்னா நீ வந்து எதுலையுமே உன்னுடைய பவரை நீ யூஸ் பண்ணல, எல்லாத்துலயுமே உனக்கு நொறுங்குண்ட இருதயம் தான் இருந்துச்சு. அப்படியே பணிஞ்சு போயிடுவ, சாரி அப்படின்றத கேட்டுருவ. ஆனா இந்த தப்புல மட்டும் நீ என்ன பண்ணல தெரியுமா? உன் இருதயம் நாளுக்கு நாள் கர்வம் கொண்டுச்சே தவிர உனக்கு ஒரு தாழ்மைன்றது ஒண்ணு வரவே இல்லை, வரவே இல்லை. நீ அவ்வளோ நேரம் ராத்திரி முழுக்க ஃபோன் பேசினது கூட சரி, நீ என்னமோ ஃபோன் பேசிட்டு என்னமோ ஃபோன் பார்த்துட்ட, சரி ரெடி ஆயிக்கோ, மனம் திரும்பிடு, தப்பான எதையும் பார்க்காத அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். ஆனால் நைட்டு முழுக்க ஃபோன் பார்த்துட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது உங்களை திட்டுற அம்மா அப்பாவை பார்த்து கொஞ்ச நேரம் வாயை மூடுறியா, கொஞ்ச நேரம் வாயை மூடுறியா, எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, உனக்கு என்ன இப்போ, நீ ஏன் இப்படி என்ன பண்ணிட்டு இருக்க, உன் வேலை என்னமோ பாரு.
நீங்க பார்த்ததே பெரிய தப்பு. அவ்வளவு நேரம் தூங்காம இருந்தது ரொம்ப தப்பு. நீங்க அவ்வளவு நேரம் இன்னொரு நபர்கிட்ட சேட் பண்ணது ரொம்ப தப்பு. ஆனா அதை தட்டி கேட்கும் போது திமிர்த்தனம் பண்றது மாதிரி உங்க அம்மாவையே உங்க அப்பாவையே எதிர்த்து பேசுகிற உங்களை நான் சொல்றேன், உங்க மேல ஆண்டவர் எப்படி இரக்கம் காமிக்க முடியும்? தப்பு பண்ணாதீங்க. தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். பிரதர் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க பிரதர், மா மிஸ்டேக் பண்ணிட்டோமா? ஆனா உன் மனசுல என்ன வரணும் தெரியுமா? மிஸ்டேக் பண்ணிட்டேனேன்னு உன் மனசு கொஞ்சம் இரக்கமாவது இருக்கணும்ல. எப்படி ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்க முடியும்? சிம்சோன் அவனுடைய வாழ்க்கையில வந்து தப்பு பண்ணியாச்சு. தெலீலாளுடைய ஆண்டவர் எத்தனையோ சான்ஸ், எத்தனையோ வாய்ப்பை கொடுத்துட்டார், தடுத்துட்டே இருந்தாரு, கேட்கவே இல்லை. சரி, மிஸ்டேக் பண்ணிட்டான். உடனே இம்மிடியட்டா அந்த நிமிஷம் மிஸ்டேக் பண்ணி அவனை பிடிச்ச உடனே எதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவன்கிட்ட என்ன பவரா இருக்கோ அதை முதல்ல எடுத்துட்டாங்க. அவனுடைய முதல் பவர் என்ன அப்படின்னா அவனுடைய கண்ணு. ஃபர்ஸ்ட் அவன் தப்பு பண்ணி முடிச்ச உடனே அவனுடைய ஃபர்ஸ்ட் பவர் முடி. எப்பவுமே சத்ரு வந்து நீங்க வந்து கர்த்தர் கொடுக்குற எச்சரிப்பை மீறி மீறி போயிட்டீங்கன்னா பிசாசு உங்களிடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் எடுக்கிறது என்ன அப்படின்னா, உனக்கு என்ன பவரோ அதை தான் ஃபர்ஸ்ட் எடுப்போம். நீ எதுல ஜெயிச்ச, எதுல வெற்றி அடைஞ்ச, எதுல நீ டேலண்ட், எது உனக்கு பெஸ்ட், அதைத்தான் ஃபர்ஸ்ட். முதல்ல உன் மகாபலம் எதுல உண்டாயிருக்கிறது, முடியலையா எறா அதை ரிமூவ் பண்றான். முதல்ல அவனை வந்து பலத்தை எடுத்துரு. அவனுக்கு எது பலனோ அந்த பலத்தை தூக்கிடு. உனக்கு எது பிடிக்குமோ அதை தூக்கிடு. உனக்கு எது நல்லதோ அதை எடுத்துரு. எதுல நீ வளர்ந்தியோ அதை எடுத்துரு. எதை வச்சு பெருமைப்பட அதை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டான் பாரு. நெக்ஸ்ட் ரெண்டாவது அவனுக்கு ரொம்ப முக்கியம் கண்ணு, அதை தூக்கிடு. அப்படியே கண்ணை ரெண்டையும் பிடிங்கிட்டான். இப்போ ரொம்ப தப்பு பண்ணிட்டான். அவனை கொண்டு போய் நிக்க வச்சு வேடிக்கை காண்பிக்கிற பொருளா இருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல அந்த மனுஷன், நான் என்ன பண்ணினேன் இப்போ, யாரும் செய்யாத நான் செஞ்சுட்டேனா அப்படின்னு தன்னுடைய மனசுல வந்து ஒரு ஹெட் வெயிட்டா பண்ண போயா அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஆனா என்ன பண்றான் அப்படின்னா, மிஸ்டேக் பண்ணிட்டான் ஆண்டவரே, இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இறங்குங்க, நான் இந்த எதிரியோட நான் வாழ கூட விரும்பலை, நான் செத்துறேன் பரவாயில்ல, என்னை எடுத்துக்குங்கன்னு அவனுடைய ஒரே ஒரு ஜெபம் இருக்கு பாருங்களேன். அப்படியே உடஞ்சு அப்படியே மனசு அப்படியே சாரிப்பா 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 நொறுங்குண்ட அந்த இருதயம். உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட போற அந்த அபிஷேகம் திரும்ப அவனுக்கு வந்து சேர்ந்தது.